A I Y F போராட்டம்,
A I Y F போராட்டம்,
முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
A I Y F போராட்டம்,
A I Y F போராட்டம்,
முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழ் மொழியை அழித்தொழிக்க,
தமிழ் மொழியை அழித்தொழிக்க
தமிழ்நாட்டு மக்கள் மீது,
தமிழ்நாட்டு மக்கள் மீது
இந்தியை திணிக்கின்ற,
இந்தியை
சமஸ்கிருத மொழியை திணிக்கின்ற,
சமஸ்கிருத மொழியை திணிக்கின்ற
பாசிச பாஜக அரசை,
பாசிச பாஜக அரசை
கண்டித்து கண்டித்து
கண்டித்து கண்டித்து
முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
தேசிய கல்விக் கொள்கையை,
தேசிய கல்விக் கொள்கை,
மும்மொழி கொள்கையை,
மும்மொழி கொள்கையை
ஏற்றுக் கொண்டால்தான்,
ஏற்றுக் கொண்டால்தான் தமிழ்நாட்டு கல்விக்கான
தமிழ்நாட்டு கல்விக்கான, நிதியினை தருவோம் என்று,
நிதியினை தருவோம் என்று
மிரட்டுகிற மிரட்டுகிற
மிரட்டுகிற மிரட்டுகிற
ஒன்றிய கல்வி அமைச்சர்,
ஒன்றிய கல்வி அமைச்சர்
தர்மேந்திர பிரதானை கண்டித்து,
தர்மேந்திர பிரதானை கண்டித்து
முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே.
ஒரே நாடு ஒரே மொழி,
ஒரே நாடு ஒரே மொழி,
ஒரே நாடு ஒரே மொழி,
ஒரே நாடு ஒரே மொழி.
கொள்கையில் ஊறி போன,
கொள்கையில் ஊறி போன
பாஜக அரசு, பாசிச அரசு,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசு, பாசிச அரசு,
பாஜக அரசே, பாசிச அரசே.
தமிழ்நாட்டு இந்தி மொழியை,
தமிழ்நாட்டில் இந்தி மொழியை
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே.
சமஸ்கிருத மொழியை திணிக்காதே,
சமஸ்கிருத மொழியை திணிக்காதே.
என்ன கொடுமை, என்ன கொடுமை,
என்ன கொடுமை, என்ன கொடுமை,
என்ன கொடுமை, என்ன கொடுமை,
என்ன கொடுமை, என்ன கொடுமை.
பத்து கோடி மக்கள் பேசும்,
பத்து கோடி மக்கள் பேசும்
தமிழ் மொழி வளர்ச்சிக்கு,
தமிழ் மொழி வளர்ச்சிக்கு
ஒன்றிய அரசு ஒதுக்கிய நிதி,
ஒன்றிய அரசு ஒதுக்கிய நிதி
எழுபத்தி நாலு கோடி ரூபாய்,
எழுபத்தி நாலு கோடி ரூபாய்,
எழுபத்தி நாலு கோடி ரூபாய்,
எழுபத்தி நாலு கோடி ரூபாய்.
பேசுவதற்கு ஆளே இல்லாத,
பேசுவதற்கு ஆளே இல்லாத
சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு,
சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு
ஒன்றிய அரசு ஒதுக்கிய நிதி,
ஒன்றிய அரசு ஒதுக்கிய நிதி,
ஒன்றிய அரசு ஒதுக்கிய நிதி,
ஒன்றிய அரசு ஒதுக்கிய நிதி.
ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
இந்தியை திணிக்கின்ற,
இந்தியை திணிக்கின்ற,
இந்தியை திணிக்கின்ற,
இந்தியை திணிக்கின்ற
ஒன்றிய பாஜக அரசை,
ஒன்றிய பாஜக அரசை,
ஒன்றிய பாஜக அரசை,
ஒன்றிய பாஜக அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
A I Y F கண்டிக்கின்றோம்,
AIYF கண்டிக்கின்றோம்.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
தேசிய கல்விக் கொள்கையை,
தேசிய கல்விக் கொள்கையை
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
ஒன்றிய அரசின் இந்தி திணிப்பை,
ஒன்றிய அரசின் இந்தி திணிப்பை,
ஒன்றிய அரசின் இந்தி திணிப்பை,
ஒன்றிய அரசின் இந்தி திணிப்பை
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய,
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய
கல்வி நிதியை தர மறுக்கும்,
கல்வி நிதியை தர மறுக்கும்
ஒன்றிய அரசினை,
ஒன்றிய அரசினை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
ஒன்றிய அரசே பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே.
மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால்,
மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால்
நிதி இல்லை என்று,
நிதி இல்லை என்று
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
பணியாது, பணியாது,
பணியாதே, பணியாதே,
பணியாது, பணியாது,
பணியாதே, பணியாதே.
தமிழ்நாடு பணியாது,
தமிழ்நாடு பணியாதே,
தமிழ்நாடு பணியாது,
தமிழ்நாடு பணியாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
இரு மொழி கொள்கையே,
இரு மொழி கொள்கையே,
இரு மொழி கொள்கையே,
இரு மொழி கொள்கையே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
ஒன்றிய அரசே கை வைக்காதே,
ஒன்றிய அரசே கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
இந்தியாவின் ஒற்றுமையை,
இந்தியாவின் ஒற்றுமையை,
இந்தியாவின் ஒற்றுமையை,
இந்தியாவின் ஒற்றுமையை.
ஒன்றிய அரசே சிதைக்காதே,
ஒன்றிய அரசே சிதைக்காதே,
ஒன்றிய அரசே சிதைக்காதே,
ஒன்றிய அரசே சிதைக்காதே.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
காவி கார்பெட் பாசிசத்தின்,
காவி கார்பெட் பாசிசத்தை
இந்தி திணிப்பை அனுமதியோ,
இந்தி திணிப்பை அனுமதியோ,
இந்தி திணிப்பை அனுமதியோ,
இந்தி திணிப்பை அனுமதியோ.
கொண்டு வா, கொண்டு வா,
கொண்டு வா, கொண்டு வா,
கொண்டு வா, கொண்டு வா,
கொண்டு வா, கொண்டு வா.
கல்வியை மாநில பட்டியலுக்கு,
கல்வியை மாநில பட்டியலுக்கு
கொண்டு வா, கொண்டு வா,
கொண்டு வா, கொண்டு வா.
திரும்ப பேரு, திரும்ப பேரு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு.
மும்மொழி கொள்கையை,
மும்மொழி கொள்கையை,
மும்மொழி கொள்கையை,
மும்மொழி கொள்கையை
திரும்ப பேரு, திரும்ப பேரு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு.
இந்தி சமஸ்கிருத திணிப்பை எதிர்த்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் ஒன்றிய அரசு அலுவலகங்கள் முன்பு முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் மீது இந்தி சமஸ்கிருத திணிப்பை திட்டமிட்டு உருவாக்குவதற்கு பல்வேறு வகைகளில் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தார்கள். அந்த தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டிற்கு உண்டான ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்திற்கான நிதி இரண்டாயிரத்தி நானூத்தி ஒரு கோடி ரூபாயை வழங்குவோம், இல்லை என்றால் வழங்க முடியாது என ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஆணவமாக பேசியிருக்கிறார். அதனுடைய விளைவு தமிழ்நாடு முழுக்க இந்திக்கு எதிரான போராட்டத்தை இளைஞர்களும் மாணவர்களும் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய அந்த கல்வி நிதியை வழங்கவில்லை. நாங்கள் ஒன்றும் ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதியை கேட்கவில்லை. தமிழ்நாட்டில் மக்கள் கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்கள் தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்திற்கு இதுவரைக்கும் பத்தாண்டு காலத்தில் ஏழரை லட்சம் கோடி ரூபாயை நிதியை வழங்கியிருக்கிறோம். ஏழரை லட்சம் கோடி ரூபாயை நிதியை பெற்றுக்கொண்ட ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுத்த நிதி ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய். ஆனால் அதே நேரத்தில் இந்தி மொழி பேசக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர்கள் ஒன்றிய அரசாங்கத்திற்கு கொடுத்த நிதி ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய். அவர்களுக்கு ஒன்றிய அரசு கொடுத்த நிதி பதினாலு லட்சம் கோடி ரூபாய். நாங்கள் கேட்கிறோம், மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என. இந்தி மொழி பேசிய, இந்தி மொழி மட்டுமே தெரிந்த உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர்கள் ஒன்றிய அரசாங்கத்திற்கு கொடுத்த வரி எவ்வளவுன்னா ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய். தமிழ் மொழி பேசக்கூடிய எட்டு கோடி மக்கள் இந்த பத்தாண்டு காலத்தில் ஒன்றிய அரசாங்கத்திற்கு கொடுத்த பணம் ஏழரை லட்சம் கோடி ரூபாய். எந்த மொழியை படித்தா பொருளாதாரம் வளருது? தமிழ் மொழியை படித்து, இது அறிவியல் மொழி, இது உழைப்புக்கேற்ற மொழி, இது எப்படி உழைக்கணும், எப்படி பொருளாதாரத்தை ஈட்டணும்னு கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. இந்த மொழியை கற்ற காரணத்தினாலதான் ஒன்றிய அரசுக்கு நாங்க இவ்வளவு நிதியை கொடுத்தோம். உத்தரப்பிரதேசத்துல இந்தி மொழியை மட்டும் அவர்கள் பேசுறாங்க, அதன் காரணமாகத்தான் அவர்களால் ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் கொடுக்க முடிஞ்சுச்சு. ஆகவேதான் நாங்க கேட்கிறோம், தமிழ் மொழியை கற்ற நாங்க ஏழரை லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம். ஆனா இந்த ஒன்றிய அரசு என்ன செய்யுது? தமிழ் மொழிக்கு எழுபத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்குது. ஆனா செத்து போன மொழி, மக்கள் யாருமே பேசுறது இல்ல. ஒரு கடையில ஒன்னா நீங்க வந்து சமஸ்கிருதத்துல எழுதி வைங்க, யாராவது அந்த கடைக்கு போறாங்களான்னு பார்க்கலாம். எங்கேயுமே இல்லாத மொழி சமஸ்கிருதம். அதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய ஒதுக்கி இருக்குது ஒன்றிய அரசு. ஆகவேதான் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் இந்த இந்தி திணிப்பை எதிர்த்து ஒரு வலுவான போராட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஒன்றிய அரசு உடனடியாக ரெண்டாயிரத்தி நானூத்தி ரெண்டு கோடி ரூபாயை உடனடியாக வழங்கணும். வழங்கலன்னு சொன்னா ஒன்றிய அரசு அலுவலகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த அலுவலகங்களை பூட்டுக்கு போடுகிற போராட்டத்தை அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் உடனடியாக நாங்கள் நடத்துவோம். இதை தான் நாங்கள் சொல்றோம். ஆனா ஒன்றிய கல்வி அமைச்சர் சொல்றாரு, மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நிதி தருவோம் நிதி தருவோம்னு சொல்ற இது எந்த விதத்துல நியாயம்? நினைத்து பாருங்க. இந்தியா இந்தியாவுக்குள்ளார தானே தமிழ்நாடு இருக்கு. அப்ப இந்தியாவுக்குள்ளார தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாட்டுக்கு உண்டான நிதியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? ஒன்றிய அரசுக்கு இருக்கு. ஆனா ஒன்றிய அரசு இங்க தராதான் வட இந்தியாவுல வந்து நிதியை அள்ளி அள்ளி கொடுப்பாங்களாம். நல்லா நினைச்சு பாருங்க. சிபிஎஸ்இ பள்ளி இருக்குது தமிழ்நாட்டுல, கேந்திரிய வித்யாலயா பள்ளி இருக்கு, நவோதயா பள்ளி இருக்கு. இந்த பள்ளிகளில் விரல் விட்டு எண்ணக்கூடிய தமிழ் ஆசிரியர்கள் தான் இருக்கிறாங்க. தமிழ் ஆசிரியர்களே கிடையாது. ஆனா அந்த பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த நிலம் தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. அங்க குடிநீர் போகுது, அது தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர்கள் இல்ல. ஆனா இங்க தமிழ்நாட்டினுடைய அரசு பள்ளிகளில் இந்தி கற்றுக் கொடுக்கணும்னு சொல்றது எவ்வளவு அராஜகமான நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை ஒருபோதும் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் ஏற்றுக்கொள்ளாது, தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆகவே ஒன்றிய அரசும் ஒன்றிய அமைச்சரும் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பள்ளி கல்விக்கான நிதி இரண்டாயிரத்தி நானூத்தி ரெண்டு கோடி ரூபாயை உடனே வழங்க வேண்டும். இல்லை என்றால் ஒன்றிய அரசு அலுவலகங்களை பூட்டு போடுகிற போராட்டத்தை அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் தலைமை தாங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களை அணி திரட்டி நடத்துவோம் என்கிற அறிவிப்பை இந்த போராட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே. ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே. தமிழக மாணவர்களே, தமிழக மாணவர்களே, தமிழக மாணவர்களே, தமிழக மாணவர்களே. கல்வி கனவை சிதைக்க பார்க்கும், கல்வி கனவை சிதைக்க பார்க்கும், கல்வி கனவை சிதைக்க பார்க்கும், கல்வி கனவை சிதைக்க பார்க்கும். ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே. உப்பி என்ன செல்ல பிள்ளையா, உப்பி என்ன செல்ல பிள்ளையா, உப்பி என்ன செல்ல பிள்ளையா, உப்பி என்ன செல்ல பிள்ளையா. தமிழ்நாடு என்ன தத்து பிள்ளையா, தமிழ்நாடு என்ன தத்து பிள்ளையா, தமிழ்நாடு என்ன தத்து பிள்ளையா, தமிழ்நாடு என்ன தத்து பிள்ளையா. வஞ்சிப்பது ஏன், வஞ்சிப்பது ஏன், வஞ்சிப்பது ஏன், வஞ்சிப்பது ஏன்? ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே. வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு, வெட்க கேடு. கல்வி வழங்க துப்பில்ல, கல்வி வழங்க துப்பில்ல, வேலை வழங்க வக்கில்ல, வேலை வழங்க வக்கில்ல, நிதியை வழங்க துப்பில்ல, நிதியை வழங்க துப்பில்ல, திட்டம் தீட்ட வக்கில்ல, திட்டம் தீட்ட வக்கில்ல. ஆட்சி என்ன உனக்கு ஒரு கேடா, ஆட்சி என்ன உனக்கு ஒரு கேடா, ஆட்சி என்ன உனக்கு ஒரு கேடா, ஆட்சி என்ன உனக்கு ஒரு கேடா. வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே, ஒன்றிய அரசு பாஜகவே. மதவாத பாஜகவே, மதவாத பாஜகவே. ஒன்றுபட்ட இந்தியாவே, ஒன்றுபட்ட இந்தியாவே, ஒன்றுபட்ட இந்தியாவை, ஒன்றுபட்ட இந்தியாவை. சிதைக்க பார்க்கும் பாஜகவே, சிதைக்க பார்க்கும் பாஜகவே. மதவாத பாஜகவே, வெளியேறு, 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 வெளியேறு! வெல்லட்டும், வெல்லட்டும்.